Hi friends, welcome to my channel Kalakal collection. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரணி சில்க் saree collections நம்ம பார்க்க போகிறோம். போச்சம்பள்ளி டிசைன்லேயே Arani silk variety fancy sarees வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க, காட்டுங்கக்கா. ஸோ இந்த 4 sarees தான், இந்த கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் பார்க்கும்போது இன்னுமே நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மதுரை கீழவாசல் வந்தீங்க அப்படின்னா நாச்சியார்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே டிசைன் இதுதான், கான்ட்ராஸ்ட் பார்டரில். ப்ளவுஸ் இதுவாக்கா?
கான்ட்ராஸ்ட். இது உள் சுத்து.
இது உள் சுற்று. ப்ளவுஸ் வந்து கிராண்டாகவே இருக்குங்க. ஸோ பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி நல்லா கிராண்டான ஒரு ப்ளவுஸ் இருக்குது.
சாரி ஃபுல்லாமே இந்த
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஸோ நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வியர் சாரீ மாதிரி இருக்குது. ஆரணிலே வந்து இதை வந்து fancy Arani silk saree collection பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸோட ரேஞ்ச் எவ்வளோக்கா? ஸோ ரேட் பார்த்துடலாம்.
1595.
1595, கிட்டத்தட்ட 1600 ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. ஸோ ஃபங்க்ஷன் வியர்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா ட்ரெண்ட்லேயும் இருக்கும். ஸோ ஆரணிலேயும் லோ ரேஞ்ச் ஆரணி பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் high range Arani silk collection, ஒரு ஃபேன்சி கலெக்ஷன்னே சொல்லலாம். இது வந்து முந்தானை. ஸோ உள் சுற்று ப்ளைனாக வருது. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. ஓகே, பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. நல்லா ட்ரெண்டியான ஒரு பேட்டர்னாக இருக்குது. ஓகேங்க்கா, அடுத்த சாரீ பார்க்கலாம். Yellow and green combination. So இது வந்து முந்தானை. ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இந்த இருக்குது பாருங்கள். ஓகே, சாரியோட டிசைன் இதுதான். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியாஸில். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு மைல்டு லெமன் எல்லோ பேக்ரவுண்டில் வித் நல்லா டார்க் மெரூன் கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வருது. இதுதான் பார்டர், இது ப்ளவுஸு. ஓகேங்க்கா. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த 4 கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நச்சுன்னு 4 சாரீ பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன் தொடர்ந்து டெய்லி ஒரு புது கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.